வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Jayaseelan. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாளைக்கு பல கோடி பிஸ்னஸ் வர்த்தகம் நடக்கிற மார்க்கெட்டை தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். ஆமாங்க, சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ரிச்சி ஸ்ட்ரீட் ரேடியோ மார்க்கெட்டை தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மார்க்கெட்டில் 1 ரூபா பொருள் முதல் கொண்டு 1 கோடி ரூபா பொருள் வர கிடைக்குங்க. A to Zங்க. இங்கே கிடைக்காத பொருளே கிடையாதுங்க. இந்த மார்க்கெட்டில் அனைத்து பொருளும் கிடைக்குங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சில கடைங்களை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, விலையை வந்து கம்மி பண்ணி கேட்டு வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். மூணாவது வந்து இது ஒரிஜினல் பொருள் தானான்னு பார்த்து வாங்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த மார்க்கெட்டில் தாங்க நம்ம ஊரில் கடை வச்சுங்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கிக்கணும் வந்து பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து லாபம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம அந்த கடையில் வாங்குறத விட இங்கே வந்து வாங்கினாக்கா உங்களுக்கு வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு முறை தயவுசெய்து வந்து விசிட் பண்ணுங்கள். வந்து உங்களுக்கு தேவையான பொருளை இந்த இடத்துல வாங்குங்க, வாங்கி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுனாக்கா கமெண்டில் தெரிவிங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.